Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 37 DY 1840 Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து 2018 மாடல், ரெண்டு ஓனரு. இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு FC 8 மாதமும் இன்சூரன்ஸ் 8 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் ஒரு ஆப் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே உங்களுக்கு புதுசாக இருக்குது பாருங்கள். மற்றபடி வண்டி பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு ஸ்டெப்னி டயர் இதிலே இருக்குது. தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. சைடு ஆங்கிலெல்லாம் இரும்பு. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். பிளாட்ஃபார்மெல்லாம் பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 5,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. CIBIL score, PAN card, record, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து பைனான்ஸ் சேர்ந்தும் கிடைக்கும், குறைஞ்சும் கிடைக்கும். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடும் செக் பண்ணிக்கலாம். இன்சைடும் பக்கா கிளாரிட்டி தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 92,400 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. BS4 இது, சென்சார் கிடையாது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. இன்சைட்லேருந்து எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். வண்டி வந்து 2018 மாடல், ரெண்டு owner, Bolero Maxitruck Plus power steering. வண்டிக்கு FC 8 மாதம், இன்சூரன்ஸ் 8 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். ஃபைனான்ஸ் வசதி அவங்களுடைய ட்ராக்கை பொறுத்து ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துருவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero Maxitruck Plus power steering BS4ல் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.